வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் 63 நாயன்மார்களில் சண்டேச நாயனார் வரலாற்றை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். சண்டேச நாயனார் இயற்பெயர் விராச சருமர், அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர். தை உத்தர நாள் குருபூஜை நாளாக சொல்லப்படுகிறது. இன்று குருபூஜை. திருசேய்ஞலூர் திருத்தலத்தில் அவதாரம் செய்த இப்பெருமகனார் திருவாப்பாடி என்ற தலத்தில் முக்தியடைந்தார். இனி வரலாற்றை சிந்திப்போம். சோழ மண்டலத்திலே திருசேஞ்சலூரில் பிராமண குலத்திலே காசிப கோத்திரத்தில் எச்சதத்தன் பவித்ரை என்ப தம்பதியினருக்கு திருமகனாக அவதாரம் செய்தார். அவருக்கு 5 வயதிலேயே வேதங்களையும் பூர்வ ஜென்மத்து அறிவு தொடர்ச்சியிலும் கற்பிப்பார் யாருமே இல்லாமல் தானாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவு அவருக்கு இருந்தது. அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு 7 வயதில் உபநயனம் செய்து வைத்தார்கள். உபநயனம் என்பது பூணல் போடக்கூடிய சடங்கு. தகுந்த ஆசாரியர்களை கொண்டு வேதாத்தியாயனம் செய்விப்பதற்காக தொடங்கினார்கள். அந்த ஆசிரியர்கள் வேதங்களை மற்ற கலைகளையும் ஓதுவிப்பதற்கு முன்பாகவே விசாரசருமர் அனைத்தையும் தெரிந்து கொண்டிருக்கும்படியான அறிவை பெற்றிருந்தார். இது ஆசிரியர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாள் மறைபோதும் மழலை பட்டாளத்துடன் விராச சருமர் விளையாடி கொண்டிருந்தார். பசு கூட்டங்களுடன் மேய்ந்து கொண்டிருந்த அப்போது தான் கன்றை ஈண்ட ஒரு பசு இடையினை கொம்பினால் முட்டி தள்ள போயிற்று. வெகுண்டு எழுந்த இடையன் தன் கையில் உள்ள கோலால் அப்பசுவை அடித்தான். பசுவை அடிப்பதைக் கண்டு பதைபதைத்த விராச சருமர் இடையனை தடுத்து, ஐயா, பசுக்கள் தம் உடல் உறுப்புகளில் தேவர்களையும் முனிவர்களையும் புண்ணிய தீர்த்தங்களையும் கொண்டுள்ளது. ஈஸ்வரனின் பஞ்சகவியம் அளிக்கும் அந்த பசுக்களை மேய்ப்பது சிறந்த தொழிலாகும். அதுவே சிவபெருமானை வழிபடும் நெறி என்று இடையனுக்கு எடுத்து உரைத்தார். மேலும் அந்த பசுக்களை தாமே மேய்க்க விரும்பினார். அவ்விடையனுடைய நோக்கி, இப்பசு நிறைகளை இனி நீ மேய்க்க வேண்டியதில்லை, நானே மேய்த்துக் கொள்கிறேன் என்றார். இடையன் அதை கேட்டு பயந்து கும்பிட்டு கொண்டே போய்விட்டான்.
விராச சருமர் பசுக்கள் அவற்றுக்குரிய பிராமணர்களின் சம்மதி பெற்று தினந்தோறும் மண்ணியாற்றங்கரையிலே இருக்கின்ற காடுகளிலும் வயல் ஓரங்களிலும் புல் நிறைந்திருக்கும் இடத்துக்கும் கொண்டு போய் வேண்டுமட்டும் மேய விடுவார். தண்ணீர் ஊட்டுவார். வெயில் இருக்கும் பொழுது நிழல் இருக்கும் இடங்களிலே அழைத்துச் செல்வார். பசுக்களை காப்பாற்றி சமித்துக்களை ஒடித்து கொண்டு அப்பசுக்களை அவரவர் வீட்டுக்கு ஓட்டி கொண்டு, இதுவே அவருடைய தினசரி பழக்கமாக இருந்தது. இப்படி செய்யும் காலத்திலே பசுக்கள் எல்லாம் அழகோடு மிக பெருகி நிறைந்த போஜனங்கள், நிறைய சாப்பாடு குறைவில்லாமல் கண்டதை உண்டு கண்டு மகிழ்ந்தது. இரவு பகல் முடியாமல் மடி நிறைந்து பாலை சுரந்தது. பசுவின் பால் வளமுடன் பெருகி வருவதைக் கண்ட விராச சர்மர், நாம் ஏன் அந்த பாலை சிவலிங்கத்துக்கு திருமஞ்சனம் செய்யக்கூடாது என சிந்தித்தார். சிந்தையில் உதித்ததோடு மட்டுமல்ல, செயலிலும் செயல்படுத்தினார். மண்ணியாற்றங்கரையில் ஒரு மணல் திட்டில் அத்தி மரத்து நிழலில் சிவலிங்கம் ஒன்றை வெம்மணலில் சமைத்தார். பசுவின் பாலினால் திருமஞ்சனம் செய்தார். பாடினார், ஆடினார், அன்பினால் கசிந்து கண்ணீர் விட்டார். தொடர்ந்து நாள்தோறும் சிவபூஜையும் அபிஷேகமும் நடத்தி வந்தார். இது தவறாக புரிந்து கொண்ட ஒருவன் ஊருக்கு சென்று பசுவின் சொந்தக்காரர்களிடம் விராச சர்மன் பாலை வீணாக்கி தரையில் கொட்டுகிறான் என பழித்து கூறினான். அது கேட்ட வெகுண்ட அந்தணர்கள் எச்சதத்தனிடம் விராச சர்மரை கடிந்து, உனது மகன் எங்கள் பசுக்களின் பாலை கீழே ஊற்றி வீண் செய்கிறான் என கூறினார். அவர் தந்தையார் அவர் பொருட்டு மன்னிப்பு வேண்டி தன் மகனை தண்டிப்பதாக கூறி விராச சர்மர் பசுக்களை மேய்ப்பதற்கு சென்ற இடத்தில் மறுநாள் காத்திருந்து வழக்கம் போல மண்ணியாற்றில் நீராடி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மலர்களை கொய்து மாலையை கட்டி குடங்களில் பாலை சேர்த்து வைத்துக்கொண்டு சிவபூஜையை தொடங்கினார். பாற்குடங்களை எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து மகிழ்ந்தார். சற்று தூரத்தில் இருந்து ஒரு மரத்தின் மேல் ஏறி ஒளிந்து கொண்டு நிகழ்வுகளெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எச்சதத்தன் பாலாபிஷேகத்தை கண்டவுடன் வேகமாக இறங்கி ஓடி வந்து தன் கையில் உள்ள கோலால் விராச சர்மரை அடித்து உதைத்தார். கடுஞ்சினங்கொண்ட தகப்பனார் அபிஷேகத்துக்கு வைத்திருந்த பாற்குடங்களை எட்டி உதைத்தார். இடையூறு செய்தவர் தன் தந்தை என்பதை அறிந்தும் அவர் செய்தது சிவபாதகம், ஆகையால் அவரது பாசத்தை களைய வேண்டும் என கருதி தமக்கு முன்னே கிடந்த கோலை எடுத்தார். விராச சர்மர் அது உட மழுவாயிற்று. மழு என்பது கோடாரி போன்ற ஒரு கருவி.
அதை கொண்டு தன் தந்தையின் கால்களை துண்டிக்கத் துணிந்தார். எச்சதத்தன் உயிர் நீத்தான். முன்போல் அவர் சிவபூஜை செய்ய முற்பட்டார். விராச சர்மனின் பூஜைக்கு மகிழ்ந்த இறைவன் உமையம்மையோடு காட்சியளித்தார். விராச சர்மர் அவரை தொழுது பின் வீழ்ந்து வணங்கினார். சிவபெருமான் தன் திருக்கரங்களால் அவரை எடுத்து, நம்பொருட்டு பெற்ற தந்தையின் கால்களை வெட்டி எறிந்து இறக்கச் செய்தாய், ஆதலின் இனிமேல் நாமே உமக்கு தந்தையானோம் என்று அருள் புரிந்து மார்போடு அணைத்து தழுவினார். சிவபெருமான் திருக்கரம் தீண்டப்பெற்ற விராச சருமர் பேரொளியோடு திகழ்ந்தார். அவரை தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராக்கினார். தாம் உண்ட அமுதும் பரிவட்டம் மற்றும் மாலைகள் உனக்கே ஆகுக என்று உரிமையாக்கி சண்டீசன் என்ற பதவியையும் தந்து அருள்பாலித்து தம் முடியில் இருந்து கொன்றை மலர் மாலையை எடுத்து விராச சருமருக்கு சூட்டினார். விராச சருமர் சண்டேஸ்வர நாயனார் ஆனார். சண்டீச பதவியும் பெற்றார். எச்சதத்தன் சிவ அபராதம் செய்தாலும் சண்டேச பெருமானால் தண்டிக்கப்பட்ட பாசம் நீங்க பெற்றதால் சுற்றத்தோடு சிவலோகம் சென்றடைந்தார். நிலையாகச் செய்யக்கூடிய ஒரு காரியம் நிறைவாகச் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே விராச சருமர் என்பவர் சண்டீச பதம் பெற்றார் என்பது 63 நாயன்மார்களில் இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட வரலாறு. அன்பு நேயர்களே, இது Channel G உங்களுக்காக ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சி. அது பற்றிய கருத்து உங்களிடமிருந்து வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை podcastchannelg@gmail.com என்ற முகவரிக்கு எழுதி அனுப்புங்கள். டெலிகிராம் சேனலிலும் உங்கள் கருத்துக்களை பதியலாம். கருத்துக்களை எழுதுவதற்கு முடியவில்லை, வாய்ப்பு இல்லை அல்லது நேரமில்லை என்றால் ஆடியோவாக ரெக்கார்ட் செய்து அனுப்புங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு ஊக்கமளிக்கும். தொடர்ந்து நிகழ்ச்சியை கேட்டு வாருங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.